பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியம் சிஞ்சுவாடி ஊராட்சியில் பொங்கல் விழா உடுமலையார் பங்கேற்பு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியத்தில் பொங்கல் விழா ஊர் பொதுமக்களுடன் கொண்டாட்டம் முன்னாள் சிஞ்சுவாடி ஊராட்சி மன்ற தலைவர் கே. ஜெயக்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர், அதிமுக கழக அமைப்பு செயலாளர், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் உடுமலை K.ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் லட்சுமவரம், சிஞ்சுவாடி, குண்டலப்பட்டி, தேவநல்லூர் ஆகிய கிராமங்களில் உள்ள 900 குடும்பங்களும் பங்கேற்றன. மேலும் இக்குடும்பங்களுக்கு இலவசமாக வேட்டி சேலை வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. உடன் we. Rangaraj, கழக பொதுக்குழு உறுப்பினர், முன்னாள் கோவை மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் சமத்தூர் சதீஷ், சமத்தூர் பேரூராட்சி பொறுப்பாளர் மக்கள் சேவகன் மஜித், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சி செயலாளர், 7வது வார்டு கழக செயலாளர் மாமரத்துப்பட்டி சரவணன், குண்டலப்பட்டி ராஜன், குண்டலப்பட்டி ரமேஷ், சிஞ்சிவாடி சுரேஷ், தட்சிணாமூர்த்தி, மாலாக்கோயில் நடராஜ், வேலுசாமி, தேவநல்லூர் ரங்கநாதன், ரங்கசாமி, சஞ்சய் காந்தி, மயில்சாமி, தம்மான், லட்சுமபுரம் நாகராஜன், ரகுபால் வெங்கடேஷ், மாமரத்துப்பட்டி ஆனந்த், மாமரத்துப்பட்டி ஹரி மற்றும் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய கிழக்கு கழக நிர்வாகிகள், சிஞ்சிவாடி ஊராட்சி கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்ட பொங்கல் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.